Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். ப்ளீஸ் அந்த அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லாமல் கிளியராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய இந்த அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கலைஞர் கனவு இல்லம், அதாவது கலைஞர் பேரில் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே தமிழ்நாடு ஃபுல்லாக குடிசை இல்லா வீட்டை வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத இதோட நோக்கம். இந்த திட்டத்துக்கான மதிப்பு பார்த்தோம் அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டை வந்து தமிழக அரசு இலவசமாக தான் கட்டித்தராங்க. அதே மாதிரி மாநில அரசு, அதாவது பிஎம் விஸ்வகர்ம யோஜனா திட்டம் அப்படின்னு சொல்லி, ஆவாஸ் யோஜனா திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதோட நோக்கம் என்ன பார்த்தோன்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஸ்கீம் வந்து அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தராங்க. ஆனால் இது வந்து பார்த்தோம்னா மூணு புள்ளி ஐம்பது லட்ச ரூபாய் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், நம்ம தமிழ்நாடு அரசு வந்து தராங்க. ஸோ இது ரெண்டையும் போட்டு நீங்கள் க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இதோட முக்கியமான நோக்கமே வந்து கிராமப்புற மக்கள்லையுமே வந்து ஏழ்மையாக இருக்க, குடிசை இல்லாமல் இருக்கணும் அப்படின்றவங்களுக்காண்டி தான் இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னாலுமே பரவாயில்லை, இடமும் தமிழக அரசே கொடுத்து உங்களுக்கு வீடும் கட்டித்தராங்க. மோஸ்ட்லி இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஏரி வாழ் மக்கள், அதாவது ஏரி ஓரத்தில் இருக்கவங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படின்னா இந்த அதாவது வீடுங்களே இல்லாமல் இருக்க மக்களுக்காக, கீழ்த்தரப்பட்ட மக்களுக்காகவும் தான் இது முக்கியமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் இதுதான். இன்னும் இதை அனௌன்ஸ் பண்ணும்போது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம வீடியோ போடுறோம். அதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் இந்த ரெண்டு ஸ்கீமையுமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வேறு, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம் வேறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.